அனைவருக்கும் வணக்கம். 2025 சனிப்பெயர்ச்சி மகர ராசிக்கான நன்மை தரும் 15 பொது பலன்கள் மற்றும் அதன் 3 நட்சத்திரங்களுக்கான தனித்தனியான பலன்கள் என்ன என்பதை பார்க்கலாம் வாங்க. திருக்கணிதப்படி வரும் மார்ச் மாதம் 29ஆம் தேதி கும்பத்திலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார் சனி பகவான். மகர ராசிக்கு 3ஆம் இடத்திலிருந்து பலன் தரப்போகிறார். இனி வரும் காலம் உங்களுக்கு பொற்காலம் எனலாம். தன்னம்பிக்கை துளிர்விடும். இழந்த செல்வாக்கையெல்லாம் மீண்டும் பெறுவீர்கள். மகர ராசிக்காரர்களுக்கான 15 பலன்கள். ஏழரை சனி விலகும் காலம் இது. மருந்து மாத்திரை என்று அலைந்து கொண்டிருந்த நீங்கள் இனி ஆரோக்கியம் அடைவீர்கள். வழக்கில் இனி வெற்றிதான். கடன் பிரச்சனைகளில் எல்லாம் நல்லதொரு தீர்வு தேடி வரும். குடும்ப விசேஷங்களில் உங்களுக்கான முக்கியத்துவம் கூடும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். சிலருக்கு அழகிய வாரிசு உருவாகும். திருமணத்துக்கு காத்திருக்கும் அன்பர்களுக்கு நல்ல தகவல் வந்து சேரும். பலருக்கும் சொந்த வீடு கனவு நனவாகும் காலம் இது. சிலர் கடன்பட்டாவது சொந்த வீட்டில் குடிபுகுவீர்கள். பேச்சில் கவனமாக இருப்பீர்கள். யாரோ செய்த தவறால் நீங்கள் தலை குனிந்த நிலை மாறும். நீங்கள் எடுத்த காரியங்களில் எல்லாம் ஏதேதோ வகையில் தடை தடங்கள் வந்தன அல்லவா, அந்த நிலை மாறும். இனி தொட்டதெல்லாம் துலங்கும். பெண்கள் உடல் நலத்தில் மேன்மை அடைவர். மூட்டு வலி, இடுப்பு வலி போன்றவை தகுந்த சிகிச்சையால் குணமாகும். அதேபோல் பிறந்த வீட்டு உறவு பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். வம்பு வழக்குகள் தீரும். சிலருக்கு நல்ல வேலை, பதவி, நல்ல சம்பளம் கிடைக்கும். மனதுக்கு பிடித்த இடமாற்றம் கிடைக்கும். இதே வருடம் ராகு கேது பயிற்சியும் உண்டு. 2 மற்றும் 8 வரக்கூடிய ராகு கேது புதிய பரிமாணங்களை கொடுப்பார்கள். வாய்ப்புகளை பயன்படுத்துங்கள். பணவரவு உண்டு. பங்கு சந்தையில் கவனம் தேவை. பெண்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள் கிடைக்கும். இணையத்தில் புதிய தொழில் தொடங்கலாம். தொட்டதெல்லாம் துலங்கும் நேரம் என்பதால் பெண்கள் அமோகமாக வளர்ச்சி பெறுவார்கள். எனினும் இந்த ராசிக்காரர்கள் புதிய கடன் விஷயத்தில் மட்டும் கவனமாக இருக்கவும். யாருக்கும் ஜாமீன் தர வேண்டாம். நிறைய பயணங்கள் செல்ல வேண்டி இருக்கும். உடல் நலம் மேம்படும். மாணவ மாணவியர் கல்வியில் சிறந்து விளங்குவர். சனி பகவானின் பார்வை பலன்கள் என்னவென்றால், அவர் உங்களின் 5ஆம் வீட்டை பார்ப்பதால் பூர்வீக சொத்தை மாற்றியமைப்பீர்கள். பிள்ளைகளின் உயர் படிப்பு, திருமணத்திற்காக அதிகம் செலவு செய்வீர்கள். சனி பகவான் உங்களின் 9ஆம் வீட்டை பார்ப்பதால் சமூகத்தில் அந்தஸ்து உயரும். சொத்து விவகாரங்களில் கவனம் தேவை. சனி பகவான் உங்களின் 12ஆம் வீட்டை பார்ப்பதால் சில விஷயங்களில் பொருள் விரயம் ஏற்படலாம். எதிர்பார்க்கும் காரியங்களில் வெற்றி பெற கொஞ்சம் சவால்களை சந்திக்க வேண்டி வரும். அதீத வேலையாலும் புது வாய்ப்புகளாலும் ஆழ்ந்த உறக்கம் இல்லாமல் போகும். இந்த ராசியை சேர்ந்த உத்திராடம் நட்சத்திர அன்பர்கள் வேலையில் அதிகாரிகளிடம் கவனமாக இருக்கவும். பேச்சில் செயலில் கவனம் தேவை. அரசியலில் இருப்பவர்கள் விளையாட்டாக சொல்லும் வார்த்தைகள் கூட பெரும் சர்ச்சையை உருவாக்கிவிடலாம்.
திருவோண நட்சத்திரக்காரர்கள் மகிழக்கூடிய வேலை இது. நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும் அமோக காலம் இது. நம்பிக்கைக்கு உகந்த நண்பர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். உங்களை எதிர்த்தவர்களும் உங்களின் நல்ல எண்ணத்தை புரிந்து கொள்வார்கள். அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் எதிலும் கவனத்தோடு இருக்க வேண்டும். புதிய தொழில், புது முயற்சிகள் போன்றவற்றில் அனுபவசாலிகளின் ஆலோசனைகளை கேட்டு செயல்படுங்கள். வியாபாரிகளே, கடையை நவீனமயமாக்குவீர்கள். அனுபவம் மிகுந்த புது வேலையாட்கள் அமைவார்கள். விளம்பர யுக்திகளை சரியாக கையாண்டு பழைய சரக்குகளை விற்று தீர்ப்பீர்கள். திடீர் லாபம் அதிகரிக்கும். வெளிநாட்டு தொடர்புகள் உருவாகும். சொத்து சேரும். நீண்ட நாள் எதிர்பார்த்து காத்திருந்த வாய்ப்புகள் இப்போது கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களை பிரச்சனை தந்த மேலதிகாரி மாற்றப்படுவார். தடைப்பட்ட பதவி உயர்வு உடனே கிடைக்கும். எனினும் எதன் பொருட்டும் வீண் வாக்குவாதம் செய்யாதீர்கள். மகர ராசியில் உள்ள உத்ராடம் 2, 3, 4ஆம் பாதம், திருவோணம், அவிட்டம் 1, 2ஆம் பாதம் நட்சத்திரக்காரர்களுக்கான தனித்தனியான பலன்களை பார்க்கலாம். முதலில் உத்ராடம். நினைத்த செயலில் வெற்றி. பொது பலன். சனி பகவானின் சஞ்சார நிலை சாதகமாக இல்லை என்றாலும் இக்காலத்தில் மற்ற கிரகங்களின் சஞ்சார நிலை வாழ்க்கையை வளமாக்கும். எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும். வருமானத்தை அதிகரிக்கும். குடும்பத்தில் நிம்மதி, ஒற்றுமையை ஏற்படுத்தும். தொழிலில் ஏற்படும் தடைகளை விலக்கி வைக்கும். பணியில் இருந்த பிரச்சனைகளை நீக்கி வைக்கும். வேலை தேடியவர்களுக்கு வேலை வாய்ப்பை வழங்கும். திருமண வயதினருக்கு திருமணம் நடக்கும். பொன், பொருள், பூமி, வாகன சேர்க்கையை உண்டாக்கும். தொழிலில் அக்கறை அதிகரிக்கும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றியாகும். விவசாயம், இயந்திர தொழில், பத்திரிகை, பதிப்பகம், கம்ப்யூட்டர் தொழில்கள், stationery, automobiles, factory, electronics, export, real estate போன்றவை வளர்ச்சி அடையும். உங்கள் முயற்சியின் காரணமாக லாபம் அதிகரிக்கும். பணியாளர்கள் உங்கள் தனித்திறன் வெளிப்படும். வேலையில் முழு கவனம் செலுத்துவீர்கள். அதன் காரணமாக முதலாளியின் பாராட்டையும் பெறுவீர்கள். ஊதியம் உயரும். செல்வாக்கு அதிகரிக்கும். அரசு ஊழியர்கள் மேலதிகாரியின் பாராட்டிற்கு ஆளாவீர்கள். உங்கள் உழைப்பு மதிக்கப்படும். எதிர்பார்த்த பொறுப்பு வந்து சேரும். பெண்கள் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வருவீர்கள். உங்கள் அணுகுமுறையால் குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். மேற்கல்வி, வேலைவாய்ப்பு, திருமணம் என்ற கனவோடு இருப்பவர்களின் எண்ணம் நிறைவேறும். வாழ்க்கை துணையின் ஆதரவு அதிகரிக்கும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வெளி வட்டாரத்திலும் அலுவலக பணியிலும் செல்வாக்கு உயரும். கல்வி. படிப்பில் கவனம் அதிகரிக்கும். அதிக மதிப்பெண் பெற வேண்டும் என்ற ஆர்வம் உண்டாகும். அதற்காக ஆசிரியர்களின் ஆலோசனைகளை ஏற்பீர்கள். மேற்கல்வியில் விரும்பிய பாடப்பிரிவில் இடம் கிடைக்கும். உடல்நிலை. உடல்நிலையில் சில பிரச்சனைகள் தோன்றும். உறக்கம், நிம்மதி சற்று குறையும். யோகா தியானத்தால் தீர்வு காண முடியும். சிலர் அல்சர், வாயு, பரம்பரை நோய்களால் பாதிக்கப்பட வாய்ப்பு உண்டு. சிகிச்சையாலும் சரியான உணவு முறைகளாலும் நிவாரணம் உண்டாகும்.
குடும்பம் சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். செல்வாக்கு அதிகரிக்கும். குடும்பத்தில் திருமணம், குழந்தை பாக்கியம், புதிய வீட்டிற்கு குடிபுகுதல் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். வெளிநாட்டு முயற்சி ஆதாயம் தரும். தம்பதியிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். குழந்தைகளின் எதிர்காலத்திற்காக திட்டமிட்டு செயல்படுவீர்கள். வம்பு வழக்கிலிருந்து விடுபடுவீர்கள். சேமிப்பு அதிகரிக்கும். பரிகாரம்: சிதம்பரம் நடராஜரை வழிபட்டு வர வாழ்க்கை வளமாகும், நிம்மதி கிடைக்கும். இரண்டாவதாக திருவோணம் நட்சத்திரம். பேச்சில் கவனம். பொது பலன். சனி பகவான் இரண்டாம் இடத்தில் சஞ்சரித்தாலும் கடந்த 5 ஆண்டுகளில் அவர் வழங்கிய சங்கட பலன்களை இப்போது வழங்க மாட்டார். மற்ற கிரகங்களின் சஞ்சார நிலைகளும் சாதகமாக இருப்பதால் பெருமளவில் நன்மையே அடைவீர்கள். விருப்பம் நிறைவேறும். குடும்ப தேவை பூர்த்தியாகும். தொழில், உத்தியோகம் போன்றவற்றில் கவனமாக செயல்படுவீர்கள். விரும்பிய இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். அதிகாரம், அந்தஸ்து என்ற நிலை மாறும். அரசு வகையில் எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். தொழில் மீதான அக்கறை அதிகரிக்கும். சிலர் புதிய தொழில் தொடங்குவர். தொழிலை விரிவு செய்வீர்கள். பங்கு வர்த்தகம், ஏற்றுமதி இறக்குமதி, factory, electronics, automobiles, travels, computer, cinema, engineering போன்ற தொழில்கள் முன்னேற்றம் அடையும். விவசாயம் செழிப்படையும். தகவல் தொடர்பு சாதனங்கள் விற்பனையில் முன்னேற்றம் ஏற்படும். பணியாளர்கள் உழைப்பிற்கேற்ற மரியாதை இல்லை என்ற நிலை இனி மாறும். பணிபுரியும் இடத்தில் மதிப்பு அதிகரிக்கும். உங்கள் திறமை வெளிப்படும். புதிய பொறுப்பு உண்டாகும். வருமானம் அதிகரிக்கும். மனதில் அமைதி ஏற்படும். அரசு பணியில் இருப்பவர்கள் பழைய பிரச்சனைகள், வழக்குகளில் இருந்து விடுபடுவீர்கள். சிலருக்கு பதவி உயர்வும் விரும்பிய இடமாற்றமும் உண்டாகும். பெண்கள் இக்காலத்தில் செயல்களில் கவனம் வேண்டும். வார்த்தைகளில் நிதானம் அவசியம். குடும்பத்தினருடன் அனுசரித்து செல்வது நன்மையாக இருக்கும். குடும்பத்தின் முன்னேற்றத்திற்காக அதிகமாக பாடுபட வேண்டிய கட்டாயம் ஏற்படும். தடைப்பட்ட திருமணம் கைகூடும். சிலருக்கு வேலை வாய்ப்பு உண்டாகும். உறவினர்கள் ஆதரவு அதிகரிக்கும். கல்வி இக்காலத்தில் படிப்பிலிருந்து கவனம் சிதறும். அதிக முயற்சி எடுத்து படிப்பவர்களுக்கு எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கும். ஆசிரியர்களின் ஆலோசனை இக்காலத்தில் மிகவும் அவசியம். தேர்வு காலம் வரை நட்பு, பொழுதுபோக்கு போன்றவற்றை ஒத்தி வைப்பதால் மேற்படிப்பு குறித்த கனவு நிறைவேறும். உடல்நிலையில் இருந்த சங்கடங்கள் விலகத் தொடங்கும். உணவு செரிமானம், அல்சர், வீசிங் போன்றவற்றிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். இருப்பினும் சனி பகவானின் பார்வை 8ஆம் இடத்தில் மீது பதிவதால் வாகன பயணத்திலும் இயந்திர பணிகளிலும் எச்சரிக்கையாக இருப்பதும் உடல் நலனில் கவனம் செலுத்துவதும் அவசியம். குடும்பத்தில் இதற்கு முன்பிருந்த சங்கடங்கள் விலகும். விருப்பங்கள் நிறைவேறும். வருமானத்திற்கான உங்கள் முயற்சி வெற்றி பெறும். ஆடம்பர செலவுகளை எல்லாம் குறைத்து அத்தியாவசிய செலவுகளுக்கு முதலிடம் கொடுப்பீர்கள். புதிய இடம் வாங்குவது, வாகனம் வாங்குவது, பொன் பொருள் வாங்குவது என்று குடும்பத்தின் நலனுக்காக ஒவ்வொன்றாக வாங்குவீர்கள். அதனால் பண தேவை அதிகரிக்கும் என்றாலும் லாபஸ்தானத்தின் மீதான சனி பகவானின் பார்வையால் எதிர்பார்த்த பணவரமும் உண்டாகும். கணவன் மனைவிக்குள் இருந்த சங்கடங்கள் விலகும். அரசியல்வாதிகளுக்கும் கலைஞர்களுக்கும் இக்காலத்தில் மிகப்பெரிய யோகம் ஏற்படும். பரிகாரம்: சனீஸ்வரர், துர்க்கை, ஐயப்பனுக்கு அர்ச்சனை செய்து வழிபட சங்கடம் அனைத்தும் தீரும்.
மூன்றாவதாக அவிட்டம் நட்சத்திரம். முயற்சி தள்ளி போகும். பொது பலன். அவிட்டம் 1, 2 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு ராகு கேது குருவின் சஞ்சாரம் சாதகமான நிலையில் இருப்பதால் நினைத்த செயல்களில் வெற்றி உண்டாகும். வாழ்க்கைக்கு தேவையான அடிப்படை வசதிகளை அடைவீர்கள். செல்வாக்கு உயரும். தொழிலில் லாபம் அதிகரிக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும். 3, 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு ஏழரை சனியும் ராகு கேதுக்களின் சஞ்சாரமும் எதிர்மறை பலன்களையே ஏற்படுத்தும் என்பதால் இக்காலத்தில் செயல்களில் நிதானம் தேவை. புதிய முயற்சிகளில் கவனமுடன் ஈடுபட வேண்டும். அறிமுகம் இல்லாத நபர்களை நம்பி எந்த ஒரு செயலிலும் இக்காலத்தில் இறங்க வேண்டாம். வாகன இயக்கத்திலும் இயந்திர பணியிலும் எச்சரிக்கை அவசியம். தொழில். அவிட்டம் 1, 2 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றியாகும். வெளிநாட்டு தொடர்புகள் ஆதாயத்தை உண்டாக்கும். 3, 4 பாதங்களில் பிறந்தவர்கள் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். தொழிலிலும் போட்டி அதிகரிக்கும். மே 1க்கு பிறகு புதிய தொழில் தொடங்கும் முயற்சியை மேற்கொள்ளலாம். பணியாளர்கள் முதல் 2 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு முன்னேற்றமான பலன் உண்டாகும். பணிபுரியும் இடத்தில் மதிப்பு அதிகரிக்கும். பணியாளர்களின் செல்வாக்கு உயரும். விரும்பிய இடமாற்றம், பதவி உயர்வு ஏற்படும். 3, 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இக்காலத்தில் எதிர்பாராத நெருக்கடி தோன்றும். வேலையில் சங்கடமான நிலை ஏற்படும். மேலதிகாரிகளை அனுசரித்து செல்வதால் பிரச்சனைகளில் இருந்து தப்பிக்கலாம். நன்மை அதிகரிக்கும். பெண்கள் முதல் 2 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு வாழ்வில், தொழிலில், பணியில் எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்படும். வேலைக்காக காத்திருந்தவர்களின் முயற்சி வெற்றியாகும். திருமண வயதினருக்கு வரன் அமையும். பணியிடத்தில் எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். 3, 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு செயல்களில் கவனம் தேவை. வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வதும் உடல் நலனில் கவனம் செலுத்துவதும் மிகவும் அவசியம். பணிபுரியும் இடத்தில் மேலதிகாரிகளால் நெருக்கடி தோன்றும் என்பதால் வேலைகளில் கவனமுடன் செயல்படுவது நன்மையாகும். கல்வி. முதல் 2 பாதங்களில் பிறந்தவர்கள் படிப்பில் கவனம் செலுத்துவர். ஆசிரியர்களின் அறிவுரைகளை ஏற்று செயல்பட்டு எதிர்பார்த்த மதிப்பெண்களுடன் தேர்வில் வெற்றி பெறுவீர்கள். 3, 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத சங்கடம், நெருக்கடிகள் உண்டாகும் என்பதால் படிப்பில் கவனம் சிதறுவதற்கு வாய்ப்புண்டு. படிப்பில் மட்டும் முழுமையாக கவனம் செலுத்தினால் மட்டுமே தேர்வில் வெற்றி பெற முடியும். உடல்நிலை. 1, 2 பாதத்தினருக்கு உடலில் இருந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். 3, 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு பரம்பரை நோய், தொற்று நோய் என்பதுடன் வாகன பயணத்தில் சில சங்கடங்களும் விஷ ஜந்துக்களால் பாதிப்பும் ஏற்பட வாய்ப்பிருப்பதால் கவனம் அவசியம். குடும்பம். முதல் 2 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் இருந்த சங்கடம் விலகும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். புதிய சொத்து வாங்கும் எண்ணம் நிறைவேறும். பதவி உயர்வு ஏற்படும். பொருளாதார நிலை உயரும். 3, 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்ப்பு தள்ளி போகும். பணவரவில் தடை உண்டாகும். செயல்களில் தடுமாற்றம் ஏற்படும் என்பதால் கவனம் அவசியம். பரிகாரம். காளத்தீஸ்வரர் குலதெய்வத்தை தினமும் வழிபட்டு வர சங்கடங்கள் மறையும். 2025 சனிப்பெயர்ச்சி மகர ராசிக்கான பொது பலன் மற்றும் அதன் நட்சத்திரங்களுக்கான தனித்தனி பலன்களை பார்த்தோம். மற்ற ராசி மற்றும் நட்சத்திரங்களுக்கான சனிப்பெயர்ச்சி பலன்களை எங்களது சேனலில் காணலாம்.
உங்களுக்கு இந்த காணொளி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க சந்தேகங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க, உங்க மகர ராசி நண்பர் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.